Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு 4 இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ரெசில்மேனியா 35ல Raw women champion plus SmackDown women champion, so ரெண்டுத்தையும் வின் பண்ண போகிறது வேற யாரும் இல்லை, Charlotte Flair தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அஃபீஷியல் அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஸ்மாக்டவுன் லைவ் யாருக்கு அப்படின்னு அடிச்சுக்கிற ராண்டி ஆர்டனும் ஏஜே ஸ்டைலும் ரெசில்மேனியால மோத போறாங்க. ஸோ இதுல யாருக்கு வெற்றி அதிகமா இருக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Undertaker வந்து பாத்தீங்கன்னா ஸோ கடந்த கொஞ்சம் மாசமா 12 கிலோ எடையை குறைச்சிருக்காரு. ஸோ அவரோட நியூ பிக்கை வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல அவரே அப்லோட் பண்ணிருக்காரு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதுக்கு அடுத்தபடியா WWE Chris ஜெரிகோவை பேன் பண்ணிருக்கு. ஸோ இந்த 4 நியூஸை பத்தி ஃபுல் டீட்டெயில்டா நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு RKO போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 35ல so Raw women championship match already confirmation பண்ணி வச்சிருக்காங்க. Charlotte Flair versus Becky Lynch versus Ronda Rousey. So இவங்க 3 பேருக்கும் ரா விமென்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கு. இந்த நேரத்தில் ஸோ WWE என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா Charlotte Flair Raw women champion plus SmackDown women champion வச்சிருக்க மாதிரி ஒரு போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி ஒரு பெரிய குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ரெசில்மேனியா வர்றதுக்கு ஒரு வாரமே இருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Charlotte Flair Raw women champion plus SmackDown women champion வச்சிருக்க மாதிரி ஒரு போட்டோ அப்லோட் பண்ணதோட, ஸோ ஒருவேளை Charlotte Flair கூட ரா விமன் சாம்பியனை வின் பண்ணலாம், ஆல்ரெடி அவங்க ஸ்மாக்டவுன் விமன் சாம்பியன் வச்சிருக்கிறதுனால ஸோ இவங்க ரா விமன் சாம்பியன் வின் பண்ணி ஒரு பெரிய ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட் போய்கிட்டு இருக்கு. மேபி WWE இப்போ ஏன் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த மேட்சுக்கான ஒரு பெரிய ஹைப் ஏத்துறாங்க. ஸோ அந்த மேட்ச் தான் மெயின் ஈவெண்டா நடக்க போகுது. So Raw women championship match Ronda Rousey versus Becky Lynch versus Charlotte Flair. So இந்த மேட்ச் தான் மெயின் ஈவெண்டா நடக்க போகுது. ஸோ இதுல ஆகப்பட்ட ஒரு பெரிய குழப்பமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சம்பந்தமே இல்லாம Charlotte Flair SmackDown women champion win பண்ண வச்சாங்க. ஸோ இப்போ இந்த மேட்ச்ல Charlotte Flair தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டரை போட்டிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸை குழப்பி ஸோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ரெசில்மேனியா 35ல அந்த மேட்ச்ல பண்ண போறாங்க. ஸோ உங்களுடைய ரிசல்ட்ஸ் என்ன? ஸோ WWE சொன்னதை விடுங்க. ஸோ உங்களுக்கு ரெசில்மேனியா 35ல யாரு ஸோ சாம்பியன் வின் பண்ணுவா, ஸோ ரா விமன் சாம்பியனை வின் பண்ண போறது யாரு, அந்த மேட்ச்ல யார் வின் பண்ண போறா அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா Chris Jericho. So Chris Jericho வந்து பார்த்தீங்கன்னா WWE இருக்கும்போதே நேரடியா NJPW போயிட்டு ஸோ அங்க கெனி ஒமேகாவை சேலஞ்ச் பண்ணி கெனி ஒமேகாக்கும் கிறிஸ் ஜெரிகோக்கும் மேட்ச் நடந்துச்சு. ஸோ அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா Chris Jericho WWE தான் இருந்தாரு, ஒரு ஃப்ரீ ஏஜென்ட்டா இருந்தாரு. அவர் கிறிஸ் ஜெரிகோ வந்து பாத்தீங்கன்னா WWEக்கும் வருவாரு, ஸோ நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்க்கும் போவாரு. ஸோ ஒரு கட்டத்தில் WWEக்கும் அவருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ யாரும் எதிர்பார்க்காத விதமா கிறிஸ் ஜெரிகோ AEWல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ ஜாயின் பண்ண அடுத்த நாளே கிறிஸ் ஜெரிகோ போட்டோ வந்து பாத்தீங்கன்னா WWEல ஸோ இன்ட்ரோல இருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோவையே டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா WWEல பேன் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வின்ஸ் மெக்மேன் செம்ம காண்டா இருந்தாருன்னா ஸோ கிறிஸ் ஜெரிகோவையே பேன் பண்ணிருக்காரு WWEல. ஸோ உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோ ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் செஞ்ச உடனே WWE ஒரு பெரிய அதிர்ச்சியில தான் இருந்திருப்பாங்க. ஸோ கிறிஸ் ஜெரிகோ வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்லிங் வேர்ல்டுல ரொம்ப பெரிய ஆளு, ஸோ ரொம்பவே பிரபலமான ஆளு. ஸோ அவரு WWE விட்டு AEWக்கு போறாரு அப்படின்னும் போது ஸோ சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் எல்லாம் ஸோ AEW தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு WWEக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஸோ WWE மறுக்க முடியாத ஸோ கிறிஸ் ஜெரிகோவையே டோட்டலா WWEல இருந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல ஸோ AJ ஸ்டைலும் ராண்டி ஓட்டனும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பயங்கரமா ஒரு ஃபியூடு போய்கிட்டு இருக்கு. ஸ்மாக் டவுன் லைவ் என்னோட ஹோம் தான், ஸோ ஸ்மாக் டவுன் லைவ் என்னோட ஹோம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராண்டி ஓட்டனும் AJ ஸ்டைல்ஸும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இதுல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரெசில்மேனியா 35ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ யார் வின் பண்ண போறா அப்படின்றதே ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் வின் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பெரிய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ ராண்டி ஓட்டன் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு பன் கிக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெசில்மேனியால யூஸ் பண்ணலாம். ஸோ யாரும் எதிர்பார்க்காத விதமா ரெசில்மேனியா 35ல பன் கிக் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. மேபி அது ரூமர்ஸ் தான், அது கண்டிப்பா யூஸ் பண்ணுவாரு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தெரியல. ஸோ ராண்டி ஓட்டன் தான் வின் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அப்படி ராண்டி ஓட்டன் வின் பண்ணாருன்னா AJ styles வந்து பாத்தீங்கன்னா ராக்கு போவாரு, ஸ்மாக் டவுன் லைவை விட்டு ராக்கு போயிடுவாரு. ஸோ ராக்கு போனதுக்கு அப்புறம் ஸோ AJ ஸ்டைல்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீம் மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ரெசில்மேனியா 36ல வந்து பாத்தீங்கன்னா AJ styles versus Seth ராலன்ஸுக்கு ஒரு ட்ரீம் மேட்சை வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ரெசில்மேனியா 35க்கு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் வின் பண்ணி ஸோ ராண்டி ஓட்டன் ஸ்மாக் டவுன் லைவ்ல இருப்பாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா ரெசில்மேனியா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ டிராஃப்ட் மூலியமா AJ styles வந்து பாத்தீங்கன்னா ஸோ ராக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ உங்களுக்கு இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவான்னு தோணுது? ஸோ AJ styles win பண்ணுவாரா இல்ல ராண்டி ஓட்டன் வின் பண்ணுவாரா? ஸோ ராண்டி ஓட்டன் அவர் பன் கிக் யூஸ் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான், அவர் பன் கிக் யூஸ் பண்ணுவாரா அப்படின்றது. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா last and final update. So the Undertaker கடைசியா அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிரவுன் ஜுவல்ல ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாண்டாங்க, Brothers of Destruction versus D Generation X. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் அந்த அளவுக்கு பெருசா எதிர்பார்க்கப்படல.
நிறைய அந்த மேட்ச்ல ஸ்பாய்லர்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் the Undertaker எந்த ஒரு மேட்ச்லயும் கலந்துக்கல. The Undertaker ரெசில்மேனியாக்கு வருவாரா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா the Undertaker வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸோ இப்போ சமீபத்தில் இந்த பல மாசங்கள்ல மட்டும் 12 கிலோ குறைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய புது போட்டோவை ஸோ அவருடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காரு. ஸோ the Undertaker என்னதான் வயசானாலும் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போயிட்டு அவருடைய உடம்பை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பா வச்சிட்டு இருக்காரு. ஸோ ரெசில்மேனியா 35க்கு the Undertaker வருவாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மேபி அண்டர்டேக்கர் வந்து ஏதாவது ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனா மே மாசம் 2ஆம் தேதி இல்ல 3ஆம் தேதி நடக்க போற சவுதி அரேபியா ஈவெண்ட்டுக்கு கண்டிப்பா the Undertaker வராரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது லுக்ல ரெசில்மேனியாக்கு வருவாரா இல்ல சவுதி அரேபியா நடக்க போற அந்த ஈவெண்ட்டுக்கு வருவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நான் சொன்ன இப்போ இந்த 4 நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த 4 நியூஸ்ல உங்களுக்கு எந்த நியூஸ் ரொம்பவே பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.